அஸ்ஸலாமு அலைக்கும் இனிய நண்பர்கள், நாம் அனைவரும் நலமாக இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். ரமலான் மாதம் எல்லாருக்குமே நல்லா சிறப்பாக போகிறதுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து துவா பண்ணிக்கலாம். ஸ்பெஷலி பலஸ்தீனோட முஸ்லீம்களுக்கு கண்டிப்பாக ஸ்பெஷல் துவாவாக கண்டிப்பாக இஃப்தார் நேரத்தில் பண்ணுங்க. ரொம்பவே அவசியமாக இருக்குது அவங்களுக்கு. அவங்களுடைய நிலையை பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லையா? அவங்களுக்கு அல்லாஹ் வந்து ஒரு நல்ல சபரை கொடுக்கணும். அதை வந்து நம்ம அல்லாஹ் கிட்ட வேண்டிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பெண்களுக்கு நோன்புக்கு இடையில் மாதவிடாய் ஹைல் நிலை ஏற்பட்டுச்சுன்னா என்ன செய்யறதுன்றதை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இப்போ ரொம்பவே மோஸ்டா வைரலா இருக்கிற ஒரு விஷயம், நோன்பு நேரத்துல மதியம் பன்னெண்டு மணிக்கு முன் மாதவிடாய் ஏற்பட்டால் நோன்பை முறித்து கொள்ளலாம். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல் மாதவிடாய் ஏற்பட்டால் நோன்பை வந்து கண்டினியூ பண்ணணும், முறிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, பருகக்கூடாதுன்னு எக்கச்சக்க மிஸ்கன்செப்ஷன், அதாவது தவறான எண்ணங்கள். பெண்கள் வந்து நோன்பு வச்சிருக்காங்க, நடுவில் மாதவிடாய் ஏற்பட்டுச்சுன்னா உடனே நோன்பு முறிந்து போகும். மதியம் பன்னெண்டு மணிக்கு முன் இருந்தாலும் சரி, பன்னெண்டு மணிக்கு மேல இருந்தாலும் சரி, நோன்பு தானாகவே முறிந்து போகும். நோன்பிற்கு நடுவில் மாதவிடாய் ஏற்படுவதற்கும் நேரத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்க. இப்ப இஃப்தார் நேரத்துக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாகவே மாதவிடாய் ஏற்பட்டாலுமே நோன்பு முறிந்து போகும். அந்த குறிப்பிட்ட நோன்பிற்கான ஹலா, அதாவது விடுபட்ட நோன்பை மற்றும் மீதம் விடுபடும் நோன்பை ரமலானுக்கு பின் நீங்க தொடரலாம், அதாவது ஹலா செய்து கொள்ளலாம். இங்க சில பேர் வந்து இஃப்தார் திறக்க இரண்டு நிமிஷம் தான் இருந்துச்சு, அதுக்குள்ள ஹை நிலை ஏற்பட்டுச்சு, நம்மளுடைய நோன்பு வந்து வீணாயிடுச்சு நினைச்சு கவலைப்பட வேண்டாங்க. நீங்க நாள் முழுவதும் வச்ச நோன்பிற்கு அல்லா தாலா சவாப் அஜர் கண்டிப்பாக தரான். ஒருவேளை ஒரு மணி நேரம் தான் ஆச்சு நோன்பு வச்சு, அதுக்குள்ளவே மாதவிடாய் ஹைல் நிலை ஏற்பட்டுச்சுனாலும் அந்த ஒரு மணி நேரத்திற்கான அஜர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பா தராங்க. ஓகேவா? ஓகே, இப்ப மாதவிடாய் ஏற்பட்டுச்சு, இப்போ நோன்பு முறிஞ்சும் போச்சு, சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாப்பிடலாங்க. ஏன்னா நோன்பு முறிஞ்ச பிறகு சாப்பிடாம பருகாம இருக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. முதல்லயே சொன்ன மாதிரி தான், ஒருவேளை காலை நேரமாக இருந்தாலும் சரி மாலை நேரமாக இருந்தாலும் சரி, நோன்பு முறிந்தால் உடனே உணவு பருகலாம். இப்போ சில பேர் கேட்பாங்க, நான் வந்து நோன்பு வச்சிருந்தேன், இஃப்தாருக்கு ரெண்டே நிமிஷம் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஹைல் நிலை ஏற்பட்டுடுச்சு, நான் இஃப்தார் வரைக்கும் வெயிட் பண்ணி நோன்பை திறக்கலாமான்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க உங்க இஷ்டம் தாங்க. நீங்க வெயிட் பண்ணி திறக்கணும்னா திறந்துக்கலாம், மற்றபடி எந்த விதமான கட்டாயமும் இல்லை, நிபந்தனையும் இல்லை. நோன்புக்கு இடையில் ஹைல் நிலை ஏற்பட்டுச்சுனாலும் நீங்க எவ்வளவு நேரம் நோன்பு வச்சிருக்கீங்களோ அதற்கான சவாப் அஜர் கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி தாங்க விடுபட்ட நோன்பை வந்து ஹலா செய்யறது ரொம்பவே அவசியம். ரமலானுக்கு பிறகு நீங்க வந்து உங்களுடைய விடுபட்ட நோன்பை வந்து நீங்க தொடர்ந்து வச்சுக்கலாம். எத்தனை நோன்பு விடுபட்டுச்சோ அத்தனை நோன்பை வச்சுக்கலாம். ஆனா விடுபட்ட தொழுகைகளை ஹலா செய்யறது அவசியம் இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கிட்ட ஹைல் நிலையில் விடுபட்ட நோன்பை ஹலா செய்யுமாறு உத்தரவிட்டார். ஆனால் தொழுகைகளை ஹலா செய்யுமாறு உத்தரவிடவில்லை. அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப வந்து சில பேருக்கு ஹைல் நிலைன்னு பாத்தீங்கன்னா அது ஐந்து நாளாக இருக்கலாம், ஏழு நாளாக இருக்கலாம், ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சுன்ட்டு அவங்களுடைய உடல்நிலை பொறுத்து இருக்கு.
இப்போ உங்களுடைய ஹைல் நிலை முழுமையாக நின்ற பிறகு குசுல் நிறைவேற்றிக்கிட்டு உங்களுடைய நோன்பை தொடரலாம். அது எத்தனை நாளாக இருந்தாலும் சரி, ஆனா முழுமையாக உங்களுடைய ஹைல் நிலை நின்ன பிறகே, குசுல் கடைபிடிச்ச பிறகே உங்களுடைய நோன்பை நீங்க நிறைவேற்றி கொள்ளலாம். இப்போ நிறைய டவுட் இருந்தது கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.